மாவட்டத்தின் பகுதியில் அமைந்துள்ளது களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம். இதில் தென்காசி மாவட்டத்தில் உள்ள கடையம் வனச்சரக பகுதியில் மலையடிவார கிராமங்களில் பல ஆண்டுகளாக வன விலங்குகள் வனப்பகுதிகளை விட்டு வெளியேறி விளை நிலங்களுக்கு நுழைந்தும் குடியிருப்பு பகுதிகளுக்கு நுழைந்தும் பயிர்களையும் வீட்டு விலங்குகளையும் தாக்கி சேதப்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் தொடர்ந்து வனவிலங்குகளை கட்டுப்படுத்த வனத்துறையினரிடம் கோரிக்கை விடுத்தும் தொடர்ந்து எதுவும் உரிய நடவடிக்கைகள் எடுக்காத நிலையில் வனவிலங்குகளான காட்டு யானை, காட்டுப்பன்றிகள், சிறுத்தை, மிளா, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளும் விளை நிலங்களுக்குள்ளும் புகுந்து அவ்வப்போது சேதங்களை ஏற்படுத்தி வருகின்றன. தொடர்ந்து இந்த பகுதியில் கரடி நடமாட்டம் அதிகமாக இருந்த நிலையில் தற்போது மழைக்காலம் தொடங்கி பனி அதிகரித்து வரும் நிலையில் வனப்பகுதியில் இருந்த யானைகள் கிராம பகுதிகளுக்குள் படையெடுத்து வருகின்றன. இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் பாபநாசம் மலையடிவாரத்தில் உள்ள அனவன் குடியிருப்பு பகுதியில் நுழைந்த காட்டு யானைகள் அங்கு விளை நிலங்களை பயிர்களையும் சேதப்படுத்தின. அப்போது நேற்று இரவு கடையம் வனச்சரக பகுதிக்குட்பட்ட கருத்தப்புள்ளியூர் பகுதியில் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய க யானை கூட்டம் அங்கு சுமார் ஆறு பேருக்கு சொந்தமான த தனியார் தோட்டங்களில் நுழைந்து இருபதுக்கும் மேற்பட்ட தென்னை மற்றும் பனை மரங்களை சாய்த்து வேரோடு சாய்த்து நாசப்படுத்தியுள்ளன. அந்த பகுதி விவசாயிகளை குறித்து கூறும்போது அந்த கடையம் வனச்சரக பகுதியில் சுமார் பதினேழு கிலோமீட்டர் தூரத்திற்கு வன அதாவது வனவிலங்குகள் வெளியேறாம வெளியேறாமல் தடுப்பதற்கு சோலார் வேலிகள் அமைக்க விடுபட்டுள்ளது. அந்த விடுபட்டுள்ள பகுதியில் சோலார் வேலிகள் அமைத்தால் வனவிலங்குகளின் நடமாட்டம் சற்று கட்டுப்படுத்தப்படும். இது குறித்து பலமுறை வனத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் மாநில அரசுக்கு கோரிக்கை விடுத்தும் இதுவரை ஒரு நடவடிக்கை இல்லை. மேலும் அதாவது தனியார் நிறுவனங்களின் பங்களிப்போடு சோலார் மின்வேலிகள் அமைப்பதற்கு அரசு முன்வர வேண்டும் என்றும் தனியார் நிறுவனம் இந்த பகுதியில் உள்ள தனியார் நிறுவனங்கள் அதற்கு தங்கள் நிதிகளை வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். தற்போது இந்த வனவில வன காட்டு யானைகள் சேதப்படுத்திய தென்னை மரங்களை வனத்துறையினர் வந்து பார்வையிட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கூறி சென்றுள்ளனர். மேலும் இந்த சேதப்ப சேதப்பான பயிர்களுக்கு போதிய அளவு இழப்பீடு கிடைக்கவில்லை என்றும் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒரு தென்னை மரத்திற்கு இரண்டாயிரத்துக்கு மேல் இழப்பீடு வழங்கும் நிலையில் வனத்துறையினர் வெறும் ஐநூறு ரூபாய் மட்டுமே வழங்குவதாகவும் இது தங்களுக்கு போதுமானதாக இல்லை. இதே நிலை தொடர்ந்தால் எங்களின் வாழ்வாதார வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படும் என்று விவசாயிகள் மிகவும் கவலைப்படுகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி அழகிய நம்பி.
கடையம் வனச்சரகத்துக்கு உட்பட்ட மேலாம்பூர், சிவசைலம், பங்களா குடியிருப்பு, கருத்தப்பிள்ளையூர் பகுதிகளில் வனவிலங்குகள் அட்டகாசங்கள் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் தொடங்கி இன்று வரை நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களில் வந்து அளவுக்கு அதிகமான வனவிலங்குகள் வந்து ஊருக்குள்ளே வந்து குறிப்பாக யானைகள் வந்து நடமாட்டங்கள் அதிகமாக இருக்குது. தென்னை மரங்களை வந்து அடியோடு வேரோடு சாய்ச்சி இது ரொம்ப விவசாயிகளை வந்து ரொம்ப நாசம் பண்ணுது. கடையம் வனச்சரகத்திலேருந்து கடையநல்லூர், சிவகிரி, செங்கோட்டை, குற்றாலம் போன்ற வனச்சரகங்களிலிருந்து இதே வேலைகள் வந்து நிறைய இருக்குது. அதனால் முதல்வர் வந்து இது தனி கவனம் செலுத்தி சோலார் மின்வேலி போடுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்தால் ரொம்ப நன்றியாக இருக்கும். வணக்கம்.